வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கந்தர் அலங்காரத்தினுடைய சிறப்புகளை, அதனுடைய பாடலின் பொருளை நாம் சிந்தனை செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு கந்தர் அலங்காரத்தினுடைய இரண்டாவது பாடலை பார்த்துவிட்டு வரலாம். அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையறக் கற்கின்றிலீர், எரிமூண்டது என்ன விழித்து புகையெழ பொங்குவெம் கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்கும் அன்றோ கவி கற்கின்றதே என்பது அருணகிரிநாதர் கருணையோடு அருளிச் செய்திருக்கக்கூடிய கந்தர் அலங்காரத்தினுடைய இரண்டாவது பாடல். இந்த பாடலிலே அருணகிரிநாதர் என்ன சொல்ல வருகின்றார் என்பதை ரத்தின சுருக்கமாக பார்த்தோமேயானால், எப்போது முருகனுடைய பெருமைகளை படிக்க வேண்டும், பாட வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய மக்களுக்கு வயது முதிர்ந்த பிறகுதான் கோவிலுக்கு செல்ல வேண்டும், இறைவனை நாட வேண்டும், ஆன்மீகத்தில் ஈடுபட வேண்டும், இது போன்ற பாடல்களை எல்லாம் பாட வேண்டும், பதிகங்களை படிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படி ஒரு கருத்து உலவிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அருணகிரிநாதர் இங்கே அதை மறுத்து சொல்லுகின்றார். எப்படி படிக்க வேண்டும், யாருடைய புகழை படிக்க வேண்டும் என்பதையெல்லாம் இந்த 4 வரி பாடலிலே சொல்லுகின்றார். வரிக்கு வரியாக அந்த விளக்கத்தை நாம் பார்க்கலாம். அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை. அது என்ன அழித்து பிறக்க ஒட்டா? அயில்வேலன் என்று சொல்லுகின்றார். அயில் என்றால் கூர்மையான வேல். அந்த கூர்மையான வேலை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேலவன் இருக்கின்றானே, அவன் அழித்து விடுவானாம். எதையெல்லாம் அழித்து விடுவான்? நம்முடைய வினைகள் இருக்கிறதே, வினை பயனால் தானே நாம் பிறந்து கொண்டே இருக்கின்றோம். இப்போது ஒரு பிறவியில் இருக்கின்றோம். இந்த பிறவியிலே நாம் செய்யக்கூடிய அந்த தீவினைகளுடைய பயனால் நமக்கு அடுத்த பிறப்பு கிடைக்கிறது. இப்படி பிறப்பு போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த முருகன் இருக்கிறானே, அவன் என்ன செய்வான் தெரியுமா? இந்த தீவினைகளையும் அழித்து பிறப்பையும் அழித்து விடுவான். பிறக்க ஒட்டா என்று சொல்லுகின்றார். அந்த தீவினைகளின் பயனால் தானே நீ பிறந்து கொண்டிருக்கிறாய். தீவினைகளே இல்லை என்றால் பிறப்பு எப்படி வரும்? ஆகவே தீவினைகளையும் அழித்து பிறப்பையும் நமக்கு இல்லாமல் ஆக்குவான். என்ன செய்தால் ஆக்குவான்? அதைத்தான் அடுத்து சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட முருகனுடைய கவியை அன்பால், ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. சும்மா ஒரு சிலர் படிப்பாங்க கந்தர் சஷ்டி கவசம், சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டர் குதம் சிங்கதிர் வேலூன் அப்படின்ட்டு. அப்படிலாம் படிக்கக்கூடாது. ஏதோ கடமைக்குன்னு படிக்கக்கூடாது. நானும் படித்தேன், நானும் இன்னைக்கு வேல்மாறல் பாராயணம் பண்ண, அப்படிலாம் படிக்காம ஒரு 2 வரி பாடலாக இருந்தாலும் குழறி குழறியேனும் குமரனை பாடுகன்னு சொல்வாங்க. அப்படி இருவரி பாடலாக இருந்தால் கூட உள்ளத்திலே அவனை இருத்தி அவனை அன்பால் உருகி அந்த பாடலை பாட வேண்டும். அந்த பாடல்ல அவன் வந்து உட்கார்ந்துடணும். அந்த மாதிரி நம்முடைய அன்பால் அவனை ஈர்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட முருகனுடைய கவியை, கவியைனா என்ன, எதை வேணாலும் நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். அந்த இடத்துல திருப்புகழை போட்டுக்கலாம், கந்தர் அலங்காரத்தை போட்டுக்கலாம், கந்தர் அனுபூதியை சொல்லலாம், கந்தர் சஷ்டி கவசம், வேல்மாறல், மயில் விருத்தம், இப்படி ஏதோ ஒன்று முருகனுடைய பாடல், அந்த கவியை எல்லாம் அன்பால். அடுத்து சொல்லுகின்றார், எழுத்து பிழையற கற்கின்றீர். ஓகே, படிக்கிறீங்க, அதை எப்படி படிக்கணும்? எழுத்து பிழை இல்லாம சொல்லணும். ஏன்னா வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு. கும்பகர்ணனுடைய கதையை நான் திருப்பாவையிலே சொல்லி இருப்பேன். கும்பகர்ணன் என்ன செய்யறான்? தவம் செய்யறான். நித்தியத்துவம் வேண்டும் என்பதுதான் அவன் தவத்தினுடைய வரம். அதைத்தான் அவன் வரமா கேட்கணும். ஆனா என்ன செஞ்சிடறான்? ஒரு வார்த்தை தவறி போய் விடுகிறது. நித்திரத்துவம் வேண்டும் கேட்டுறான். அப்போ அந்த வார்த்தைகள் மாறி போனால் பொருள் மாறி விடுகிறது. அப்போ அதற்கு எவ்வளவு சக்தி உண்டு. அதைத்தான் அருணகிரிநாதர் சொல்றார், எழுத்து பிழையற கற்கின்றீர். எழுத்து பிழை எல்லாம் இல்லாமல் அவனுடைய பாடலை கற்று நாம் பாராயணம் செய்ய வேண்டும். அடுத்து இப்ப யாருடைய பாட்டை படிக்கணும்னு சொல்லிட்டாரு, அந்த பாட்டை படிக்கிறதுனால என்ன நன்மைன்னு சொல்லிட்டாரு, அதை எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டாரு. இப்ப எப்போது படிக்கணும்னு அடுத்த வரியில சொல்றாரு பாருங்க. எரிமூண்டது என்ன விழித்து புகையெழ பொங்குவம் கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்கும் அன்றோ கவி கற்கின்றதே. உடலெல்லாம் நல்லா இருக்கும் போது இளமை காலத்தெல்லாம் விட்டுட்டு கடைசி காலம்னு ஒன்று வரும் பாருங்க, அப்ப கத்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. அப்படி நினைத்தோமே ஆனால் என்ன நடக்கும், எப்ப நீங்க கத்துப்பீங்கன்னு அவர் சொல்றாரு. என்ன, விழித்து புகையெழ, ஒரு கண்ணில் நெருப்பை வச்சுக்கிட்டு யமன் வருகின்றான். எதற்கு? அந்த பாச கயிற்றினால் நம்முடைய உயிரை பறிப்பதற்கு. கழுத்திலே சுருக்கிட்டு அதை அழகாக சொல்லுகின்றார். அந்த கூற்றன் யமன் இருக்கிறானே, அவன் விடக்கூடிய அந்த கயிற்றில் நம்முடைய கழுத்தில் சுருக்கிட்டு நம்ம இழுக்கக்கூடிய, நம்முடைய ஆத்மாவை உயிரை இழுக்கக்கூடிய அன்னைக்கா நம்ம படிக்கிறது இல்லை இல்லை. இதை எல்லாவற்றையும் நம்முடைய உடலும் மனமும் நன்றாக இருக்கும் போதே அவனுடைய நாமாவை சொல்லணும், அவனுடைய புகழை பாடணும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி நாம் தினந்தோறும் சொல்லுவாங்க பாத்தீங்களா, சாகர காலத்திலேயே சங்கரா சங்கரான்னு சொல்றது அப்படின்ட்டு. அதனால கடைசி காலத்துல சொல்றத சொல்லிக்கலாம் அப்படின்றத நம்ம தவிர்த்துட்டு இப்போதிலிருந்தே இறைவனை நாம் அவனுடைய புகழை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் 24 மணி நேரமும் முருகனுடைய புகழை பாடுங்கன்னு யாரும் சொல்லலை. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நாம் பாடலாம். மாணிக்க வாசகர் சொல்றார், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இமைப்பொழுது கூட, இமை எப்படி இமைக்கிறதோ அந்த பொழுது கூட நான் அவனை நினைக்காம இருக்க மாட்டேங்கிறாரு. ஆனா நம்ம அந்த மாதிரிலாம் கூட நினைக்க வேண்டாம். நேரம் கிடைக்கும் போது இந்த 4 வரி பாடலோ இல்ல என்ன உங்களுக்கு தெரியுதோ அந்த கந்தர் அனுபூதி ஏதோ ஒரு பாடலை நாம் அன்பால், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அன்பால் அவனை நினைத்து பாராயணம் செய்தால் அவன் நமக்கு இந்த பிறவி பிணையை போக்கி வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே என்று சொல்வார்கள். அப்படி நாம் இதற்கு முன்பு செய்த வினையும் இனி செய்யப்போகின்ற வினையும் இப்போது செய்து கொண்டிருக்கின்ற வினையையும் அவன் தகர்த்தெறிந்து நமக்கு இந்த பிறவியை போக்கி அருள் செய்வான். அந்த வேலனுடைய தாளை பணிவோம். மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.